அடுத்த மூன்று கதைகள் தொடர்பாக எல்லோரும் அறிந்த ஒரு கராரான விமர்சகர் சி விமலன் அவர்கள் இப்பொழுது.
இந்த தொகுப்பு குறித்து விரிவாகவே ரமேஷ் அண்ணாவும் அஜந்தகுமாரும் கூறிய கருத்துக்களோடு நான் உடன்பாடு இருக்கிறபடியால் நான் ஒரேடியாக என்னுடைய கதைகளுக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் எனக்கு மூன்று கதைகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இது உண்மையிலே இது இதுவும் ஒரு த்ரில் அனுபவம் தான். எந்த கதை வெறும் என்று பழமை பழமையாக புத்தகத்தை பற்றி வாசிக்கிறபடியால் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த ப பதினஞ்சு கதையில் எந்த கதை வெறும் என்று அவர்கள் தந்தார்கள். எனவே அந்த மூன்று அந்த அடிப்படையில் எனக்கு மூன்று கதைகள் இங்கே ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் வனிதா சேனாதிராஜா எழுதிய கடந்து செல்லும் கதைகள் என்று சொல்லி வனிதா சேனாதிராஜா என்பவர் அண்மை காலமாக எழுதி வருகின்றார். இந்த இம்முறை வெளிவந்த கலைமுகத்தில் கூட ஓட்டை கரப்பு என்று சொல்லி ஒரு கதை எழுதியிருந்தார். அவர் அதன் வாயிலாகத்தான் அவர் நான் அறிந்தேன். இப்பொழுது இவருடைய இரண்டாவது கதை தான் இந்த கதை. இந்த கதை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அந்த கொரோனா காலத்தில் எழுதப்பட்ட ஒரு சம்பவமாகத்தான் இதை க கருத முடிகின்றது. அந்த வகையில் இந்த கதையில மூன்று குடும்பங்களை பற்றின ஒரு கதை வருகின்றதுன்னு சொல்ல, ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று குடும்பங்களை பற்றின கதையாக இது இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், கந்தசாமி என்ற ஒரு குடும்பம் இருக்கின்றது. அதுக்கு பிறகு கந்தசாமியினுடைய தங்கை குடும்பம் நாதன் குடும்பத்தை பற்றிய கதை வருகின்றது. இன்னொன்று கந்தசாமியினுடைய மகளான ராணி குடும்பத்தை பற்றிய மூன்று குடும்பத்தினுடைய கதையாகத்தான் இந்த கதை இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த கொரோனா காலத்திலே முக்கியமாக வந்து அந்த நடைமுறைகள், அந்த அதாவது ஒரு காலகட்டத்தின் பதிவென்ற வகையில் இந்த கொரோனா காலகட்டத்தில் தொழில் முடக்கத்தால் அன்றாடங்காட்சிகள் வேலைக்கு போக முடியாமல் இருந்த துயரங்கள் மற்றும் வீட்டு தோட்டம் செய்து அவற்றை சந்தைப்படுத்த முடியாத ஒரு துயரம். ஏனென்று சொன்னால் அதை வாங்குவதற்கு வாகனத்தில் வருபவர்களும் அறா விலைக்கு வேண்டுவதனால் அவற்றை விற்காமல் இவர் தே நான் நேரே கொண்டு போய் வவுனியா சந்தையில் விற்கிறார். அப்போ வவுனியா சந்தையில் விற்றால் என்ன என்று சொன்னால் அங்கே காசு உடனே வராது, அவங்க போட மாட்டாங்கன்னு சொல்லி பல்வேறு பொருளாதார ரீதியான நெருக்கடிகளுக்குள் ஆளாவதான ஒரு சித்தரிப்பு இந்த கதையிலே காணப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் அந்த கந்தசாமியினுடைய மகனை பற்றின ஒரு சித்திரம் ஒன்று வருகின்றது. அவர் வேலைக்கு போக வேலை கிடைக்காத இந்த கொரோனா காலத்தில் அவருக்கும் இன்னொரு புருஷனை கைவிட்ட ஒரு பெண்ணுக்கும் இடையிலான தொடர்புகளை பற்றி கூறப்படுகின்றது. இந்த கதையில் ஒரு ஆண் ஆணை பற்றி இரண்டு பெண்கள் எவ்வாறு சிந்திக்கின்றார்கள், அதாவது அம்மாவினுடைய பார்வை எப்படி இருக்கின்றது, அவருடைய மாமியாருடைய பார்வை எப்படி இருக்கின்றது. அதாவது உதாரணமாக அவன் ஆம்பளை தா சொல்கிற அவர் எங்கே மேய்ஞ்சி போட்டு வந்தாலும் முண்ட பெண் ஒழுங்காக இருந்தால் அவள் அவனோட குடும்பம் நடத்தலாம்னு சொல்லி இது ஒரு ஒரு தாயினுடைய பார்வையாக இருக்கின்றது. அதே வேளை அதே அந்த பெண்ணினுடைய தாயாக சொல்லுகின்றார், இப்படியான சம்பந்தம் எங்களுக்கு வேண்டாம், தெரிஞ்சு கொண்டே எனது மகளை பாழுங்கிணத்தில் தள்ளுவதற்கு நான் தயாராக இல்லை என்று சொல்லி அந்த அந்த சித்தரிப்புகள் எல்லாம் இந்த இதிலே நன்றாக இருக்கின்றன.
ஆனாலும் ஒரு கதை என்று வருகின்ற பொழுது இது வெறும் வெறுமனே சம்பவங்களினுடைய கோவையாக இருக்கின்றதே தவிர அது ஒரு ஒரு கதையாக முழுமை பெறவில்லை என்பதுதான் எனக்கு என்னுடைய அபிப்பிராயமாக இருக்கின்றது. இந்த எனக்கு அளிக்கப்பட்ட இந்த மூன்று கதைகளிலே ஒரு பலவீனமான ஒரு கட்டமைப்பு ரீதியிலே ப பலவீனமான ஒரு கதையாக நான் இதைத்தான் கருதுகின்றேன். அந்த வகையில் அந்த கதையை வைத்துவிட்டு அடுத்ததாக வரமொன்று தருவாயோ என்று சொல்லி சியாமலா ஜோகேஸ்வரன் அவர்கள் எழுதிய கதை ஒன்று. சியாமலா ஜோகேஸ்வரனை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வெங்கட புத்தகமே அவருடைய இரண்டு நாவல்களை, இதயராகம், காணல் நீர் என்று சொல்லி இரண்டு நாவல்களை பதிப்பித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நீண்ட காலம் குழந்தை இல்லாத தம்பதிகளின் ஒரு அவஸ்தையை மிக சிறப்பாக அவர் இந்த கதையிலே வெளிப்படுத்தி இருக்கின்றார். உண்மையில் இது சம்பந்தமாக நான் வாசிக்கின்ற இரண்டாவது கதை குறிப்பிடத்த, அதாவது இந்த போற போக்கில குழந்தை இல்லை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன் அப்படி இல்லாமல் அந்த விடயத்தை அந்த விடயத்தை முழு ஒரு மைய கருவாக கொண்டு படைக்கப்பட்ட பாத்திரங்கள் கதைகளிலே நான் வாசிக்கின்ற இரண்டாவது கதையாக இந்த கதை காணப்படுகிறது. இதற்கு முன்னதாக நான் வாசித்த ஒரு அற்புதமான கதை என்னென்று சொன்னால் அது ஜீவநதியில வந்தது, கார்த்திகாயினி சுபேஷ் எழுதிய உதயம் என்ற ஒரு கதை. அது என்ன கதை என்று சொன்னால், அப்போ குழந்தை இல்லாத நிலையில சமூகம் அவர்களை எப்படி பார்க்குகின்றது. ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் எத்தனை வருஷம் கல்யாணம் கட்டி, அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷமா பிள்ளை இல்லையோ, ஓ இல்லை, ஆ சரி அப்போ நாங்கள் வெளிக்கிட்ட போகணுத்துல ஏன் வலிக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன பிள்ளையோ குட்டியோ இன்னும் கொஞ்சம் இருந்துட்டு போங்கவே என்று சொல்லி இன்னொரு பேர். அப்போ இன்னொரு கூனோ குருடோ எப்படின்னாலும் ஒரு பிள்ளையை பெற்று போகணும்னு சொல்லி இன்னொரு அம்மா சொல்லுவாள். அப்போ அவள் திருப்பி சொல்லுவாள் என்னென்னு சொன்னால், சரி நான் எனக்கு இப்போ பிள்ளையிட்ட கட்டாயம் தேவையோ, உனக்கு தான் பத்து பிள்ளையிலிருந்து ஒரு என்ன கவனிக்கலன்னு சொல்கிறா இல்லை, அப்படியே எனக்கு பிள்ளை வேணும் இல்லை அவள் திருப்பி கேட்கிறாள். அதாவது அந்த சமூகத்தினுடைய விமர்சனமாக அந்த கதையிலே அவர் பல வேறு பல்வேறு விடயங்களை அதில் சு சுட்டி காட்டியிருப்பார். அந்த கதையில் அவளுக்கு பிள்ளை இல்லை என்றாலும் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலும் கடைசி நேரத்தில் அந்த கதை ஒரு குறியீட்டு தன்மையோடு இப்படி முடித்திருப்பார். இனி காய்க்காது என சொல்லப்பட்ட தென்னையின் தென்னையின் பாலை ஒன்று வெளித்தள்ளி இருந்தது. அந்த பாலைக்குள் இருந்து தென்னம்பூ மெதுவாக எட்டி பார்த்தது. காய்க்காத மரம் இனி பூத்து காய்க்கப் போகிறது என்று சொல்லி அந்த கதை நல்ல ஒரு குறியீட்டு தன்மையோடு மிக அழகாக முடிந்திருப்பார். சரி, இந்த கதையில இருந்து இவருடைய கதை எந்த வகையிலே நாங்கள் வேறுபட்டு இருக்கிறது என்று பார்த்தால், ஒரு கணவன் மனைவிக்கு இடையிலான மிகவும் அந்யோன்யமான தம்பதிகள், அந்த சித்தரிப்பு மிக அழகாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையிலான இருக்கும். இப்போ இரண்டு முறை ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறோம், இரண்டு முறையும் பிளப்பட்டு போச்சு. இப்போ மூன்றாவது தடவையாகத்தான் அந்த அந்த குழந்தை தங்குகிறது காணப்படுகின்றது. அப்போ அந்த அந்த ட்ரீட்மெண்ட் செய்வதற்கு எவ்வளவு பொருளாதார ரீதியாக எவ்வளவு சிக்கலுக்கு ஆளாகிறார்கள் என்பதற்கு கொடுத்த பதிவுகளும் இதில் இருக்கிறது. அதாவது வெளிநாட்டில் இருந்து கொண்டு இரண்டு தரம் இரண்டு ஷிஃப்ட் வேலைக்கு போய் தான் அவர் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக பணத்தை சேகரிக்கிறார். அவர் அந்த வகையான அனுபவங்களையும் இந்த சிறுகதையிலே அவர் மிக அற்புதமாக கொண்டு வந்திருக்கின்றார். அந்த வகையில் அந்த தாய்மையை பற்றி அவர் அந்த ஏக்கம் ஒரு ஒரு மனதை ஒரு டச் பண்ணுற மாதிரி ஒன்று இருந்தது. என்னென்னு சொன்னால், இவர் வளமையாக அந்த ப பாத்திரம் அகல்யா பாத்திரத்துக்கு அந்த பல்லியை பிடிக்காது, பல்லியை கண்டா பயம் அல்ல பிடிக்காத ஒரு அருவருப்பான தன்மை ஒன்று இருக்கே இல்லை. இப்போ ஒரு காலம் அந்த ஜன்னலை துடைக்கல ஒரு பெண் பள்ளியும் ஆண் பள்ளியும் கொண்டு துரத்தி கொண்டு போய் காணைகள் அந்த பள்ளி கருவிட்டு இருக்கிறத காணுகிறார். கருவிட்டு இருக்கிற பள்ளியை கண்டோன்னு இவருக்கு ஒரு ஆசை வருது, அடடா ஒரு பள்ளிக்கு கிடைத்த ஒரு இது கூட எனக்கு இல்லையே என்று சொல்லி ஒரு அங்கலாய்ப்படுகின்ற ஒரு தன்மையும் அந்த சிறுகதைக்கு அந்த போக்குக்கு மிகவும் பொருத்தமான ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையிலே இவரது ட்ரீட்மெண்ட்டு சரி வந்து குறிப்பாக சொன்னு சொன்னால் அந்த பெண்கள் கர்ப்ப காலத்தில் பெண்கள் படுகின்ற பிரச்சனைகளை அவர்களால் மட்டும்தான் எழுத முடியும். அந்த வகையில் இதனுடைய சில பகுதிகளை ஒரு பெண்கள் அனுபவிக்கின்ற அவஸ்தையை மிக மிக சிறப்பாக அவர் அந்த இந்த கதையிலே பதிவு செய்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ பிள்ளை தங்கிட்டுது, தங்கினா பிறகு திடீரென்று ஒரு நாள் வரைக்கும் மழை பெய்யுது. இப்போ மழை பெய்யக்குள்ள இவ என்ன செய்வாடா, அந்த உடுப்பு நனைய போகிறேன்னு சொல்லி போட்டு எடுக்க போக புருஷன்காரன் வந்து பேசுகிறான், தயாளன் வந்து பேசுகிறான், அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த பிள்ளையை பார்த்துருக்கு, நீ மலை மலைக்குள்ளே போய் வழுக்கி விழுந்தா பிள்ளைக்கு நடந்தால் என்ன செய்கிறேன்னு சொல்லி பேச அந்த பேசின பேச்சு அன்றைக்கு தான் அவர்கிட்ட அந்த புருஷன் கானாட்டு அவர் பேச்சு பண்ணுறார். அதில் வந்து அழுக கூட வந்துட்டு அந்த அழுகையில் அது புறம் என்ன பார்த்தா இந்த வயதுக்குள்ள இருக்கிற குழந்தையோட துடிப்பு காணையில். அப்போ அந்த துடிப்பை காணையில்லையோண்டோட வேலுக்கு பயம் வந்துட்டு குழந்தை என்ன நடந்துட்டுதோ என்று சொல்லி ஆளாளுக்காள் பேசி போட்டு டாக்டர்கிட்ட போகிற மாதிரி அந்த கதை முடியுது. டாக்டருக்கு அது ஒரு பல பேர்ட்ட குழந்தைகள் அவர் கா என்ன காப்பாற்றிடுவார், ஆனால் எங்களுக்கு அவர் ரெண்டுமே டாக்டர் ரெண்ட மாதிரி அந்த கதை முடிகின்றது. அந்த வகையிலே ஒரு வித்தியாசமான, அதாவது க பிரதான பேசு பொருளாக இந்த பிரச்சனையை கொண்டு வந்ததில் இந்த கதைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது என்று நான் கருதுகின்றேன். கதை குறித்து வேறு விமர்சனங்கள் எனக்கு இல்லை. ஆனால் எனக்கு கதிர் செல்வண்ண நான் கேட்கிற ஒரு விமர்சனம் என்னென்று சொன்னால், இந்த ஒவ்வொரு எழுத்தாளருடைய நடை இருப்பது அது சரி, அந்த வகையில் அவருடைய நடையை நாங்கள் பாராட்ட வேண்டும். இப்போ புலம்பெயர் எழுத்தாளர் என்று வரைக்கும் இத்தகைய அனுபவங்களை தான் எதிர்பார்க்கிறீர்களா? இது உலக பொதுவான ஒரு விடயம் அல்ல. புலம்பெயர் தேசத்தைச் சேர்ந்த வேறு அனுபவங்கள் இருக்குது முக்கியத்துவம் பலரும் குறிப்பிடாத. நாங்கள் ஏற்கனவே இந்த இமில்ல பார்த்த மாதிரி ஜெயகரன் கதை ஒரு முக்கியமான ஒரு கதை. அந்த அந்த வகையான அனுபவங்களை எதிர்பார்க்கிறீர்களா என்றது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக அதை இந்த இடத்திலே முன்வைத்து, அடுத்ததாக தவறி வந்த தவறுகள் என்று சொல்லி அந்த மிஸ்கோலால வார ஒரு பிரச்சனை. இந்த அஜந்தகுமார் ஒரு கருத்து சொன்னார், இது ஒரு சாதாரண கதை என்று சொல்லி, அதாவது அது அவருடைய பார்வை இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனை என்பது சாதாரண பிரச்சனையா என்றதை இப்போ நாங்கள் யோசிக்க வேண்டி கிடக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்று சமூகத்தில் நிலவுகின்ற முக்கியமான பல பிரச்சனைகளுக்கு இந்த மிஸ்கோல் காரணம். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், எல்லாரும் அறிந்த விஷயம்தான். மிஸ்கோலால் காதல் நடை காதல் கதைகள் நடைபெறுகின்றது, அதால் உறவுகள் சீரழிகிறது என்று சொல்லி நான் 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 அன்றாடம் பத்திரிகைகளையும் செய்திகளையும் பார்க்கின்ற போது இது குறித்து தீவிர இலக்கியத்தில் என்ன அதனுடைய பதிவை எவ்வாறு செய்திருக்கின்றார், எந்த அளவுக்கு இது தீவிர இலக்கியத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அன்றாட விடயங்களை தீவிர இலக்கியங்களுக்குள்ளே கொண்டு வருவது சரியா பிழையா என்று சொல்லி நீண்ட ஒரு விவாதமே நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இப்போ தமிழகத்தில் கூட இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இந்த வெள்ள வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு வரைகளே அதை யார் பதிவு செய்தார்கள் என்று சொல்லி ஒரு பிரச்சனை வரைகளே விநாயக முருகன் அதை நீர் ரெண்டு நாவலாக கொண்டு வந்து முக்கியமான ஒரு பங்களிப்பு செய்து, ஆனால் அவர் கவனிக்கப்படவில்லை. ஏனென்றால் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயத்தை அவர் அந்த நாவலாக கொண்டு வரைகளே அவர் மிகப்பெரிய ஒரு தெரிஞ்ச விஷயம் தானே, அதை நாங்கள் பார்க்க மாதிரி ஒரு பிரச்சனையிலும் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பதிவு இதை பதிவு செய்ய வேண்டுமா வேண்டாமா என்று தீர்மானிப்பது யார்? அல்ல இலக்கியத்துக்கு இது தேவையா, இது என்ன எங்கள் தீவிர இலக்கியத்தில் இதனுடைய வகி பங்கு என்ன என்பது குறித்து பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கின்றன. ஆகவே அந்த வகையில் இந்த மிஸ்கால் கதையை பார்க்கக்குள்ள இவருக்கு ஆஃபீஸுக்கு போயக்குள்ளேயே மனசு சொல்ல ரெண்டுக்கு ஏப்ரல் ஃபூல் ஏதாவது வந்தாலும் ஃபோனை பேசாமல் ஓஃப் பண்ணி போட்டு வைங்கன்னு சொல்லி போட்டு இவர் போகிறார். அப்படி இருந்து ஆஃபீஸுக்கு போகிற பியோன் வந்து சொல்கிறான், உங்களோட மனசுக்கு ஆக்சிடென்ட்டாக உடனடியாக போங்கன்னு சொல்லி. அப்போ இவருக்கு தெரிஞ்சு போச்சு இதான் அனுப்பி. அப்புறம் கொஞ்ச நேரத்தாலே அவனே வந்து சொல்கிறான், சாரி சார், அது மற்ற சாருக்கு வந்த இதை தகவலை நான் உங்களுக்கு சொல்லி போட்டேன் என்று சொல்லி சொ என்று சொல்கிறான். அப்போ இவருக்கு பிறகு யோசிச்சு பார்க்குறார், இப்படி எத்தனை மிஸ்கோல் எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கு, அந்த அனுபவங்களை மீட்டி பார்க்கதான் இதுக்கு ரெண்டு அனுபவம் இவருக்கு ஞாபகம் வருது. ஒன்று, இவர் அந்த இரவுல பன்னெண்டு மணியால் இருக்கைக்குள்ள ஒரு காலம் உங்களோட நண்பர் மாதிரி என்ன செய்தாங்கன்னு சொன்னால், ஹலோ ஹலீம் சார், இப்பொழுது நேரம் பன் நள்ளிரவு பன்னெண்டு மணி, உங்களை நித்திரையை நாங்கள் எழுப்பிட்டோம், இனி போய் படுங்கோ என்று சொல்லி பெம்பலுக்கு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு இவர் இன்னொரு சம்பவத்தையும் ஜோதிக்கிறார். அதுதான் இந்த கதையினுடைய பேசுபொருளாக இருக்கின்றது. அதாவது ஒரு பெண் அந்த மிஸ்கோல இப்போ நள்ளிரவு ஃபோன் ஃபோன் எடுக்கிறா, நானா காக்கா எனக்கு அவருக்கு சீரியஸ் என்று சொல்லி கழுவோவில் ஹாஸ்பிட்டலில் விட்டுருக்கிறோம், நீங்கள் உடனடியாக வாங்க, அவ்வளோதான் விஷயம். யார் எங்கே இருந்து பேச வேண்டும் சொல்லி இதை கேட்ட இவருக்கு அது தன் தங்கச்சியின் குரலாக இருக்குதுன்னு நினைச்சு கொண்டு அப்போ தங்கச்சிக்கு ஃபோன் எடுக்கிறார். அப்போ தங்கச்சிக்கு ஃபோன் எடுத்தால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப். அப்போ உடனே இவர் மாத்திரையில் இருக்கிற இன்னொரு நானாக்கு ஃபோன் பண்ணி, நானா அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் நில்லுங்க, நாங்கள் போ ரெண்டு பேரும் தெய்வலைக்கு போவோம், எங்கள் இவர் இருக்கிற கண்டியில். அப்போ கண்டியில் இருந்து இப்போ தெய்வலைக்கு போயினோம். போய் அங்கே போய் இறங்கினால் தங்கச்சி அங்கே சுகமாக இருக்கிறா, அங்கே ஒரு ஒரு விதமான இதுவும் இல்லை. அவர் புருஷன்காரன் வீட்டிலேருந்து எழும்பி வார, தங்கச்சிக்காரியும் வர என்ன நடந்துட்டு அங்கே டூர் போட்டு வாரியோட அவள் வேலை பார்த்து கேட்குறேன் இங்கே வாரியலன்ட்டு. அப்போ இவருக்கு பெரிய இதாக போடும். பிறகுதான் தெரியுது அந்த மிஸ்கால் போட்ட பொம்பளை பிறகு எடுக்குது, அவர் செத்து போட்டார், நீங்கள் உடனே சீக்கிரம் வாங்க. அப்போ தான் இவர் திருப்பி கேட்பார், அப்போ நீங்கள் யார், நீங்கள் இந்த கலியில் இல்லையோ, பூக்கொடையில் உள்ள கலியில் இல்லையோ எடுக்கிறேன், இது நான் இங்கே இருக்கிற கண்டியில் இருக்கிற கலி. அப்போ சொல்லி சொல்லி நாங்கள் தவறாக எடுத்து போட்டோம், இந்த இந்த தவறால் எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு பார்த்துக்கலோட்டு சொல்லி அந்த கதை அப்படியே போகுது. இதில் ஆவது இந்த பாமர மக்களிடம் மட்டும்தான் என்று இல்லை, இந்த இவ்வாறான தொடர்பு தொலைத்தொடர்பு பிரச்சனைகள் அலுவலக மட்டங்களில் கூட சில தொடர்புகளை எடுப்பெடுக்க யார் பேசுகிறேன்னு சொல்லாமல் பல் பல்வேறு சங்கடத்துக்கு ஆளான சம்பவங்களும் நாங்கள் இந்த அலுவலகங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மேல்மட்டங்களை இருந்து எடுக்கையில் தெரியாமல் கதைச்சு மாட்டுப்பட்ட பல சம்பவங்களை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இது மிக முக்கியமான, அதாவது இந்த இந்த ஒரு ஒரு சின்ன விஷயமாக தோன்றினாலும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையிலே இந்த கதையை அமைத்ததில் இதுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருப்பதாக நான் நினைக்கின்றேன். இதில் முக்கியமான இன்னொரு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிப்போட்டு நான் முடிக்கலாம்னு நினைக்கின்றேன்.
இல்லை, இந்த காக்கா அவர் முடிஞ்சு நீங்கள் அவசரமாக வாங்கோ, மையத்தை பிசிஆர் பண்ணித்தான் தாரதாம், லேட் ஆகும் போலே என்று சொல்லி அந்த கொரோனா காலத்தில் முஸ்லீம்களுடைய அந்த ஜனாசாவை இருக்கிற அரசியல் சம்பந்தமாக நினைத்திருந்தால் ஒரு வரியை எழுதியிருந்தால் அது இந்த இந்த கதையினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு ஆவணமாக இருந்திருக்கும். அதை பதிவு செய்யக்கூடிய இடமும் இதுவாக இருந்து இருக்கும். இந்த இந்த ரெண்டு வரிகளோட அந்த ஒரு வரியையும் பதிவு செய்திருந்தால் அது ஒரு நல்ல ஆவணமாக இருந்திருக்கும். அதை இந்த சிறுகதை தவறிவிட்டது என்று தான் நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் எனக்கு இந்த ரெண்டு டவு இதுவும் சந்தேகம் அந்த கதையை வாசி கொண்டே சும்மா இப்போ தங்கச்சிக்கு ஃபோன் எடுக்க ஃபோன் ஆஃபாக போச்சு. ஓகே, அதால் திருப்பி எடுக்க இயலாது. இவன் நினைச்சிருந்தா இப்போ கண்டியில இருந்து கொழம்புக்கு போய்க்கல எவ்வளோ ஒரு நேரம் கிடந்தது. அந்த நேரத்துக்கு எடுத்த நம்பருக்கு இன்னொருக்கா எடுத்திருந்தால் கூட சரி பாதி வழியிலேயாவது திரும்பி வந்திருக்கலாம் அந்த ஃபீல். அப்படியே ஒரு முயற்சியை ஏற்படுத்தலைன்னா ஜோதிக்கிறேன். ஆனால் அந்த உணர்ச்சி மயமான தருணத்தில் அறிவுக்கு வேலை இருக்கா? அப்படி ஒரு நினைக்க சில வேளை மச்சானுக்கு அடிபட்டு போச்சுன்னு கேட்கல, சில வேளையில் எங்களுக்கு வேறு சிந்தனை வேறு அப்படியால் என்னவோ அந்த சிந்தனை அந்த எழுத்தாளருக்கு வந்து பெரிய இல்லை. அதோடு அந்த சிறுகதை முடிக்கிற மாதிரி தீர்த்திருப்பார். எனவே இந்த தொகுப்பு போன்று இனி வரும் தொகுப்புகளையும் கூடிய கவனம் செலுத்தி செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.